நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பெண்களுக்குன்னே நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களோட கல்வியில தொடங்கி அவங்களோட உயர்கல்வி ஆகட்டும், இல்லை அவங்களோட கல்லூரி படிப்பு, அதுக்கப்புறமா அவங்களோட வேலை, இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு, அவங்களோட திருமணம், அவங்களோட மகப்பேறு அப்படின்னு பெண்களோட வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் கவர்மெண்ட் ஏதோ ஒரு வகையில சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி பெண்களோட திருமணத்துக்காகவே கவர்மெண்ட் கொடுக்குற ரெண்டு முக்கியமான ஸ்கீம்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். யார் யாருக்கெல்லாம் இந்த ஸ்கீம் அப்ளிகபிள் ஆகும், எவ்வளோ இதுல உதவித்தொகை கிடைக்கும், இதுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற திட்டம் evrmaniyammai அவர்களோட பெயர்ல கணவனை இழந்த பெண்கள் அவங்களோட பெண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கும் போது அந்த பெண்ணுக்கு இந்த உதவித்தொகை மூலமா கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அது எப்படி அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கணவனை இழந்த பெண் இருப்பாங்க இல்லையா, அதாவது கைம்பெண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க அவங்களோட பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைக்கும் போது அந்த பெண்ணுக்கு இந்த உதவித்தொகை கொடுக்குறாங்க. எவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இதுவே அந்த பெண் டிகிரியோ இல்ல டிப்ளமோவோ படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துல அப்ளை பண்றதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கணவனை இழந்த பெண் இருக்காங்கல்ல, அந்த பெண் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதாவது கல்யாணம் பண்ற பொண்ணோட அம்மா, அந்த அம்மா தான் வந்து இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண முடியும். அவங்க தான் அப்ளிகண்ட். அவங்க ஒரு கைம்பெண்ணா இருக்கணும், அது முக்கியமான கண்டிஷனா இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களோட குடும்பத்தோட மொத்த வருமானம் வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் கம்மியா இருக்கணும். இந்த இன்கமும் ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷனா இருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கம்மியா இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த திட்டத்துல அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி அப்ளை பண்ற அந்த அம்மாக்கு பெண் குழந்தை இருக்கணும். ஏன்னா இது வந்து பெண் குழந்தைக்கு திருமணம் செஞ்சு வைக்கும் போது மட்டும்தான் இந்த ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது அந்த திருமணம் செஞ்சுக்க போற பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கணும். இது வந்து நம்ம நார்மலா இந்தியால இருக்கிற ஒரு முக்கியமான ரூல். ஸோ இது இந்த திட்டத்திலையும் அதுதான் ஃபாலோ பண்றாங்க, பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த திட்டத்தின் கீழே அந்த ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழே வந்து அவங்க உதவித்தொகை வாங்க முடியும். அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழே அவங்க வந்து ஹெல்ப் வாங்கிக்க முடியும். அப்புறம் இன்னொரு முக்கியமானது என்னன்னா, அந்த ஐம்பதாயிரம் அவங்களுக்கு இந்த உதவித்தொகை வரணும் அப்படின்னா அந்த பெண், அதாவது கல்யாணம் ஆக போற அந்த பெண் கண்டிப்பா டிகிரியோ இல்ல டிப்ளமோவோ படிச்சிருக்கணும். அப்பதான் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் தான் கிடைக்கும். இப்போ இந்த இதுக்கு இந்த திட்டத்துல அப்ளை பண்றதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். இதுல அந்த கணவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறதுக்கான டெத் சர்டிபிகேட் கண்டிப்பா வேணும். அதுக்கப்புறம் குடும்பத்தோட இன்கம் சர்டிபிகேட், அந்த குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட இன்கம் சர்டிபிகேட் வேணும். அப்புறம் அந்த கல்யாணம் ஆகிற பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த பொண்ணோட ஏஜ் ப்ரூஃப் ஏதாவது வேணும். அதுக்கு வந்து நீங்க அந்த பொண்ணோட ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா ஸ்கூல் மார்க் ஷீட், இந்த மாதிரி அவங்க டேட் ஆஃப் பர்த்தை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான ஏதாச்சும் ஒரு சர்டிபிகேட் வேணும். அதுக்கப்புறம் மேரேஜ் இன்விடேஷன், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்றாங்க இல்லையா, அந்த இன்விடேஷனும் கண்டிப்பா வேணும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துல இல்ல சிஎஸ்சி சென்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல போயிட்டு ஈஸியா அப்ளை பண்ணிடலாம்.
அப்படி அப்ளை பண்ணும்போது நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்கிறது என்னன்னா, அப்ளை பண்ணி முடிச்சோன்னா அந்த ரெசிப்ட், அதுல இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த கல்யாணத்துக்கு நாற்பது நாளுக்கு முன்னாடி நீங்க இதுக்கு அப்ளை பண்ணியிருந்திருக்கணும். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்கள் அப்படின்னு வரும்போது நீங்க கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கூட இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க கண்டிப்பா இதுக்கு அப்ளை பண்ணிருக்கணும். ஸோ இதுதான் இதுக்கான இம்பார்ட்டன்டான ரூல்ஸ். இப்போ நம்ம இந்த evrmaniyammai நினைவுல கொடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை பார்த்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு பெண்களோட திருமணத்தின் போது உதவி செய்யற இன்னொரு திட்டமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, annaitherasa ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவித்தொகை திட்டம். இந்த திட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, பெற்றோர்களை இழந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, ஆதரவற்ற பெண்கள், அந்த பெண்களுக்கு திருமணம் நடக்கும்போது கவர்மெண்ட் சைட்ல இருந்து உதவித்தொகை கொடுக்குறாங்க. எவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, இதுவும் நம்ம முன்னாடி பார்த்த evrmaniyammai திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டம் மாதிரி தான். ஒரு பெண்ணுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ஒருவேளை அவங்க டிகிரியோ இல்ல டிப்ளமோவோ படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. அது போக எட்டு கிராம் தங்க காயின் கொடுக்குறாங்க. இந்த தங்கம் வந்து அவங்க தாலிக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. இந்த annaitherasa நினைவு மேரேஜ் அசிஸ்டன்ட் ஸ்கீமுக்கு கீழே ஒருத்தங்க அப்ளை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்ச கல்வியோ இல்ல வருமானமோ எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. பெற்றோர்களை இழந்த ஆதரவற்ற பெண்கள் யாரா இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான அந்த எலிஜிபிலிட்டியும் இது மட்டும்தான் இருக்கு. என்னன்னா, அவங்க ஒரு பெண்ணா இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொந் அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் இல்லாம ஆதரவற்றவங்களா இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க டிகிரியோ இல்ல டிப்ளமோ படிச்சிருந்தா அந்த ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். அவங்களோட வயது வரம்பு வந்து பதினெட்டுக்கு மேல இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் எலிஜிபிலிட்டி. என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல டெத் சர்டிஃபிகேட், அதாவது அந்த பெண்ணோட பெற்றோர்களோட டெத் சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆதரவற்றவங்க தான், அவங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியோட எம்எல்ஏவோ இல்லை எம்பியோ வந்து அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்கணும், அவங்க சைன் பண்ணி கொடுக்கணும். இந்த ச இந்த சர்டிஃபிகேட் ஏதாச்சும் ஒன்று இருந்ததுன்னா அவங்க இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம். அது மாதிரி வேற என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த திருமணம் பண்ண போற அந்த பெண்ணோட ஏஜ் ப்ரூஃப் ஒன்று கேட்பாங்க. ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான ஒரு ப்ரூஃப் வேணும். அதுக்கு நீங்கள் ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா மார்க் ஷீட்டு, இல்லை பர்த் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மேரேஜ் இன்விடேஷன், அந்த கல்யாணம் ஆகிற பொண்ணோட ஃபோட்டோ, இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும், இதுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். இதையும் நீங்க பக்கத்துல இருக்க இ சேவை மையத்திலேயே போயிட்டு அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான ஃபெசிலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கீம் மாதிரி தான் இந்த ஸ்கீம்லயும் இந்த ஒரு பெண் வந்து அவங்களோட திருமணத்துக்கு நாற்பது நாளுக்கு முன்னாடி இருந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிருக்கணும். ஏதாச்சும் ஒரு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்துச்சு அப்ளை பண்ண முடியல அப்படின்னா திருமணத்துக்கு முந்தின நாள் கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே இதுக்கு அப்ளை பண்ணிருக்கணும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இந்த மாதிரி ஆதரவற்ற நிலையில இருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை கணவனை இழந்த பெண்ணோட மகளா இருக்காங்க அப்படின்னாலோ, அவங்களுக்கு திருமணம் நடக்கும்போது அவங்களுக்கு இந்த ஸ்கீமை பத்தி எடுத்து சொல்லுங்க. ஏன்னா ஒரு தொகையும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி எட்டு கிராம் தங்கமும் கொடுக்குறாங்க. அவங்க வாழ்க்கையில இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்கீமை பத்தி அவங்களுக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.